ஹாய் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் Reporter Premkumar. ஐயா மோடிஜி அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
பேரச் சொல்லு பேரச் சொல்லு நீதானையா கேட்ட. இப்போ பேரை சொன்ன பிறகு எதுக்கு பேரை சொல்கிறான்ட்டு சண்டைக்கு வந்தால் நான் என்னையா செய்வேன் அப்படிங்கிறவர்.
அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் எனக்கு புரியலையே. நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க.
கொஞ்ச நேரத்தில் எனக்கு பொதுக்குழுக்கு நம்ம வந்திருக்கோமா இல்லாட்டி வேறு எதுவும் பட்டிமன்றத்துக்கு எதுவும் வந்திருக்கோமான்ட்டு தோண ஆரம்பிச்சு. எல்லாரும் உயிர் மூச்சை கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்களே, அதுலேயும் ஒவ்வொருத்தருடைய ஆவேச குரல்லாம் கேட்கும் பொழுது இசாலா கப் நம்தே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, சீரியஸாவேங்க என்ன அடி அடி அடின்னு போட்டு அடிச்சிருக்காரு, துவ துவன்னு போட்டு துவைச்சிருக்காரு. எங்கே நம்ம மத்தியத்தையும் சரி நம்ம மாநிலத்தையும் சரி ரெண்டு இடத்தையும் பக்காவாக பொழந்திருக்காரு. ரெண்டு பேரும் எதுவும் டீம் கீம் போட்டு பேசி வச்சுட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தளபதி சாரும் நம்ம ஆதவ் சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து, தளபதி சார் நீங்கள் வந்து திமுகவை பார்த்துக்கோங்க, நான் வந்து நம்ம ஒரு ஆடு சுற்றிட்டு அலையுது அந்த ஆடை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வச்சு வாங்கியிருக்காங்க.
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
தளபதி சார் என்னடான்னா நம்ம திமுகவை பற்றி கொஞ்சம் லைட்டாக கழுவி ஊற்றிருக்காரு. இன்னொரு பக்கத்தில் நம்ம ஆதவ் அர்ஜுனா சார் என்னடான்னா நம்ம ஆடு அண்ணாமலை அவர்களை செமையாக கழுவி ஊற்றிருக்காரு. என்ன கழுவி ஊற்றிருக்காரு? வாங்க வீடியோ.
நம்ம போலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டமானது இன்று நடைபெற்றுச்சு. பொதுக்குழு தொடங்கினதுலேருந்தே எல்லாருக்கும் உண காலை உணவு மதிய உணவு எல்லாமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. தொண்டர்கள் நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களும் தோழிகளும் அந்த பொதுக்குழு நடைபெற இடத்துக்கு வந்து பயங்கரமாக கூடியிருந்தாங்க. அப்படி கூடியிருந்த இடத்துல தளபதி விஜய் அவர்கள் ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணார். என் நெஞ்சில் குடி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே வழக்கம் போல் ஓ ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கத்த ஆரம்பித்தோடனே அவர் சொன்ன முதல் வார்த்தை
கதறல் சத்தம்லாம் எப்படி இருக்கு?
என்ன, கதறெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னாரு. கதறல்னு அவர் யாரை சொன்னாருன்ட்டு எனக்கு புரியுது. யாரை சொன்னாருன்னா சங்கிகளாக கதறிக்கொண்டு இருப்பவர்கள் கதறல்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவர் இன்னொன்று அழகாக சொல்லியிருந்தாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னுடைய ஜனநாயக நாட்டில் நான் என்னுடைய மக்களை போய் சந்திக்கிறதுல, என்னுடைய தொண்டர்கள் தோழர்கள் தோழிகளை சந்திக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஏன் தடுக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக கேட்டிருந்தாரு.
நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க.
அதில் அவர் கேட்ட கேள்வி நியாயமாக இருந்துச்சு. நீங்கள் போடுற உத்தரவெல்லாம் மீறியும் என்னால் மக்களை சந்திக்க முடியும், ஆனால் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நான் மக்களை சந்திக்காமல் இருக்கின்றேன் அப்படின்ட்டு அவ்வளோ ஆவேசமாக பேசியிருந்தார் தளபதி விஜய் அவர்கள். அப்புறம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்ணாமலை அவர்களை ஒரு ஆடு என்று குறிப்பிட்டிருந்தார். ஆக மொத்தத்தில் இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு சிறுத்தை அது பாட்டுக்கு அமைதியாக அது வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்கு. ஒரு ஆடு குறுக்களை வந்துட்டு அந்த ஆடு என்னை கடி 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 அப்படிங்குது. கடிக்காமல் விட்டுற முடியுமா? கடிச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுத்தைகள் இப்போ பாஞ்சிருக்கிறதா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சொல்கிறாரு. ஆமாங்க, அண்ணாமலை அப்படி என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் இந்த காலத்திலிருந்து இல்லை, ஆதி காலத்திலேருந்தே அவர் சொல்லிட்டு இருக்கதான். தமிழக வெற்றி கழகம் தான் திமுகவுடைய பி டீம் அப்படின்ட்டு அண்ணாமலையும், இல்லை இல்லை பாரத ஜனநாயக கட்சி தான் திமுகவுடைய பி டீம் அப்படின்னும், நடக்கிற ஊழல்ல பாதி திமுகவுக்கு அப்படின்னும் மீதி அண்ணாமலைக்கு தான் அப்படின்னும், அண்ணாமலையை ஏற்கனவே திமுக கரெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னும். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை இஷ்யூ. அந்த இஷ்யூவில் நம்ம தொண்டர்கள் கழக தோழர்கள்லாம் களத்தில் இறங்கி போராடினப்போ ஆடு அண்ணாமலை மட்டும் எங்கேயோ போய் சாட்டையால் அடிச்சுக்கிறதும் அதை திசை திருப்புற முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அதனால் திமுகவுடைய பி டீம் அண்ணாமலை தான், திமுகவுடைய ஒரு பார்ட்னரும் அண்ணாமலை தான் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. மோடிஜி என்னமோ பெருமையாக நினச்சிட்டு இருக்காரு, அண்ணாமலை நம்மளுக்காக பாவம்ப்பா, அங்கே ஒரு பையன் நம்மளுக்காண்டி சாட்டையால் அடிச்சிட்டு இருக்கான், போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் பி டீம் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இதற்கு மேலும் நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொட நினைத்தால் உங்களை பற்றி உண்மைகளை அடுக்கடுக்காக மக்களிடம் சொல்லிவிடுவோம் என்று ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். தெரியாம தான் கேட்குறேன், ஒரு கட்சி தப்பான கட்சி அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நீ என்னைய பற்றி பேசினாதான் நான் உன்னை பற்றி பேசுவேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்படி பாரதிய ஜனநாயக கட்சி திமுகவுடைய பி டீமாக இருந்தால்
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும்.
அதை இந்த பொதுக்குழு கூட்டத்திலேயே போட்டு உடைத்திருக்கலாமே. ஏன்னா தளபதி விஜய் அவர்களை பற்றி அண்ணாமலை பேசாத பேச்சே கிடையாது. நடிகைகளுடைய இடுப்பை கிள்ளி ஆடுறதும் அவ்வளவு ஆவேசமாக பேசியிருக்கின்றார். அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் பேசி முடிச்சு விட்டுருக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. சரி ரைட்டு, இனிமேலும் எதுவும் பேசினா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங்கை மட்டும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சரி, பொதுக்குழு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் காலை உணவு வழங்கப்பட்டுச்சு. அப்புறம் மதிய உணவு பொதுக்குழு முடிச்ச பிறகு வழங்கப்பட்டுச்சு. இதில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசியிருந்தார், ரமேஷ் அவர்கள் பேசியிருந்தார், நந்தினி அப்படின்ட்டு ஒரு அம்மாவும் பேசியிருந்தாங்க. இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் அவர்கள் ஒரு பாதுகாப்பு வாக்குறுதியையும் கொடுத்திருக்கின்றார். என்ன வாக்குறுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு கிடையாது, கருவறையில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைக்கு
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும்.
வயதான பாட்டிமார்கள் வர திமுகவில் ஆட்சியில் பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. நாங்கள் வந்தோம்னா பெண்களுக்கு நூறு சதவீத பாதுகாப்புக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு விதா விவாதிப்போம். எங்களுடைய நூறு சதவீத பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ட்டு அழுத்தம் திருத்தமாக அடித்து பேசியிருக்காரு.
பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாம் இருக்கிற நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
எங்களுடைய ஆட்சி தான் மக்கள் ஆட்சியாக, நூறு சதவீதம் மக்களாட்சியாக மட்டுமே இருக்கும், மன்னர் ஆட்சிகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டும் பேசியிருக்காரு. <laughs> அதே மாதிரி அவர் லாஸ்ட்ல ஒன்று சொல்லியிருந்தாரு, இதுவரை பார்க்காத ஒரு தேர்தலை, ஒரு புதிய தேர்தலை, புதிய கட்சியை,
இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும்.
இதுவரை சந்திக்காத ஒரு புதிய வே வித்தியாசமான தேர்தலை தமிழ்நாடு சந்திக்க போகிறது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். இதில் இவர் சொன்னதில் ஒரு சின்ன சர்ச்சை வந்துட்டு, இந்த சர்ச்சைக்கு நிறைய ஆடுகள் பலியாக பலியாடுகளாக ஆகிறதுக்கு உள்ளே வந்துட்டு இருக்காங்க. இதுலேயும் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு தெரியல. அவர் சொல்லியிருந்தார், தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒரே எதிரி திமுக தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிவிகேவா டிஎம்கேவா இப்படின்னு தான் போட்டி நடக்க போகுது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார்.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே.
இதுக்கு நம்ம மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரும் மினிஸ்டர்ஸ் நிறைய பேர் சேர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதில் ஒரு எதிர்ப்பு தான் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். விஜய் ஏதோ தொண்டர்களை ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்திருக்கின்றார். என்றைக்கும் அதிமுக தான் உள்ளே இருக்கும் அப்படின்ட்டு அவர் பேசியிருக்காரு. அப்போ தளபதி பேசுனதெல்லாம் எடுத்து கூட்டி கழித்து பார்த்தோம்னா அதிமுகவோ பாஜகவோ விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோ பல வருஷங்களாக இருக்கக்கூடிய கட்சிகளோ ஒரு முடிக்கும் லாய்க்கு கிடையாது. எங்கள் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டே ஆண்டில் தான் முதலமைச்சர் பதவி பிடிக்க போகிறோம் அப்படின்ட்டு அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. ஒரு எதிர்கட்சியாக போட்டியிடுவதற்கு கூட மித்த கட்சிகளுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசியிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டினா அது டி டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஓகே, இதில் என்னெல்லாம் நடக்குதுன்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரியான பொதுக்குழு விஷயங்களையும் அரசியல் விஷயங்களையும் தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்போ மிகப்பெரிய காரசார விவாதமாக போயிட்டு இருக்கிறது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைக்குமா அப்படிங்கிறது. அதை கூடிய சீக்கிரம் நம்ம ரிவேல் பண்ணுவோம். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணி ஆகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். உங்களில் ஒருவனாகிய நான் reporter Premkumar. Thank you so much. நான் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். Tata, bye bye.